இன்னொரு ஃபிஃப்டி பிளஸ் நாட்கள் தான் இருக்கு நமக்கு குரூப் ஃபோருக்கு. ஸோ நம்ம வந்து தினமும் தமிழ் இலக்கணம் கேள்விகளாகவும் சில அந்த பாடத்துல இருந்து சில பாடங்களை கொஞ்சம் வீடியோக்களாக நம்ம பார்க்கலாம். நம்ம தேர்வு நோக்கிலும் இது இருக்கிற மாதிரியும் ஏற்கனவே தெரிந்த விஷயங்களை திருப்புதலாகவும் நாம் இதை இந்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம் நம்ம. ஓகே, ஸோ கேள்விகளோட நம்ம ஆரம்பிக்கலாம். எட்டு தொகை நூல்களுள் மூன்றடிகள் கொண்ட அகவல் இடம்பெற்ற நூல் எது? இதுக்கான பதில் வந்து ஐங்குறு நூறு. ஓகே, ஸோ அடுத்த கேள்வி, எட்டு தொகையில் முருகவேல் வணக்கத்தை வாழ்த்து செய்யுளாக பெற்ற நூல் எது? என்ன இதுக்கான விடையை நீங்க யோசிச்சிருப்பீங்க இல்லையா? நான் விடையை நானும் சொல்றேன் இப்ப. ஓகே, குறுந்தொகை. ஓகே, அடுத்த கேள்விக்கு போலாம் நம்ம. குப்பை கோழியார் பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஓகே, அதுவும் குறுந்தொகை தான். அடுத்தது ஐங்குறு நூற்றை தொகுத்த சான்றோர் யார்? ஓகே, விடையை நீங்க கெஸ் பண்ணுங்க, நானும் விடைய நானும் கொடுக்குறேன் நானு. ஓகே, புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவர் தான் இந்த ஐங்குறு நூற்றை தொகுத்து வழங்கியவர். கலித்தொகையை தொகுத்த புலவர் யார்? இதுதான் அடுத்த கேள்வி. என்ன, நானும் விடையை உங்களுக்கு நானே கொடுக்குறேன், நீங்க யோசிங்க. ஓகே, பொதுவா வந்து நீங்க விடைகளை தர்ற கொஞ்சம் பாஸ் பண்ணி விடையை யோசிச்சுட்டு நீங்க விடை வருவதற்கு காத்திருக்கலாம் நீங்க. ஓகே, நல்லந்துவனார் இவர் தான் இந்த கலித்தொகையை தொகுத்த புலவர். ஓகே, இது மாதிரியான கேள்விகளை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்னும் சில பாடத்துல உள்ள சில குறிப்புகளையும் நம்ம வீடியோக்களாக நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே.